என்று தெரிகிறதே. அங்க ஒருத்தர் இருக்காப்புல வரலாற்று பேராசிரியர், மீசியை முறுக்கணும்லாம் வீரம்னு பேசுறான். ஐயோ, அப்ப சுபாஷ் சந்திர போஸ் மீசியே வைக்கல, அவன் வீரன் இல்லையா? டேய், வீரம்ங்கிறது மயிர்ல இல்லடா, உயிர்ல இருக்குடா. டேய் பைத்தியக்கார பையில இருக்கு, எப்படியோ முறிக்கிறது, பேர்ல வேற வச்சுக்கிறது. அங்க போய் அவங்க பாட்டம் புலித்தேவனை சீமான் எப்படி கூப்பிடுவார்? நீ சகாதேவன் மகாதேவன் எப்படி கூப்பிடுவ? சகா வாங்க சகா வாங்க மகா அப்படி கூப்பிடுவியா? வரலாற்றுல எனக்கு ஒரு பாட்டன் இருக்கான் வந்தியத்தேவன், அவனை வா வந்தி வந்திம்பியா, வா வந்து இரு குந்திம்பியா? ஏன்டா டேய் உங்களை ஏன்டா இப்படி போய் இப்படி இப்படி திரியிறிய? ஒரு படி எச்சிச்சோறுக்கு எம்பிட்ரா பேசுறிய நீங்க. ஐயா கொடுமை கொடுமையா இருக்கு. எங்க அப்பா மணியரசன் சொல்ற மாதிரி இந்த அறிவாலய தின்னச்சோறுகளால நமக்கு பெரிய பிரச்சனை இருக்கு. நீங்க தான் போய் பொழைச்சிட்டு போங்கன்னு விட்டோம்ல, அப்புறம் அங்க போய் புலித்தேவனை எப்படி சொல்ல? பைத்தியக்காரன் பேரே புலித்தேவன்டா, வந்தியத்தேவன் மாதிரி புலித்தேவன். நாயுடு என்பது அது வந்தது சாதி பெயர் இல்லை, அது விஞ்ஞானியின் பெயர். என்ன கண்டுபிடிச்சாருன்னு கேட்டேன், அதைத்தான் தேடி கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்கிறான். இந்த பாலத்துக்கு எதுக்கு பேர்? அது ஐயா ராமசாமிக்கு மணியம்மைக்கும் இடையில ஒரு நட்பு பாலமாக அவர் இருந்தார், அதனால் அந்த பாலத்திற்கு பேர். இதை நான் சொல்லலை, எங்க மாமா காங்கிரஸ் கட்சியில் இருக்காங்க, திருச்சி வேலுச்சாமி எங்க மாமா, அவங்க தான் அதை சொல்ற. அந்த